ஐயா பார்த்து பொழைக்க பார்வை இல்லாத பார்த்து ஒரு தர்மத்தை பண்ணுங்க ஐயா.
இது ramanathapuram மாவட்டம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருப்புல்லானி அருகே இருக்கும் sethukarai. இந்த sethukarai மிகவும் முக்கியமான இடம். இந்த இடத்தில் இருந்துதான் ராமர் இலங்கைக்கு அணை கட்டி சென்றார். அதாவது பாலம் கட்டி சீதையை மீட்கச் சென்றார் என்பது வரலாறு. இங்கிருந்து தான் அணை கட்டத் தொடங்கினார். அதுதான் தற்போது தனுஷ்கோடியில் அந்த சேது பாலம் என சொல்லப்படுகிறது. இந்த பாலம் தான் அது. இங்கிருந்து தான் கட்டத் தொடங்கினார். இந்த இடத்திலிருந்து ராமர் சென்றதால், மேலும் ராமர் தனது தந்தைக்கு எல்லா பிரச்சனைகளும் முடிந்து தனது தந்தை தசரதற்கு இங்கு திதி கொடுத்ததாலும், இந்த இடம் ராமர் கால்பட்ட இடம் என்பதாலும் இந்த இடத்தில் திதி தர்ப்பணம் போன்றவை செய்வார்கள். அதிகமான கூட்டம் வரும். ராமேஸ்வரத்தை விட இந்த இடம் மிகவும் புகழ்பெற்றது. இது பலருக்கு தெரியாது. ரத்னாகரம் என்பது இதன் பெயர். ஏனென்றால் இந்த இடத்திலிருந்து தான் சேது பாலம் தொடங்குகிறது. அதனால் இந்த இடம் மிகவும் புகழ்பெற்றது என சொல்லப்படுகிறது. இங்கு அனைத்து தோஷ நிவர்த்திகளும் இங்கு செய்யப்படுகிறது. தினந்தோறும் இங்கு ஓரளவு கூட்டம் வரும். இன்று aadi amavasai என்பதால் அதிகமான பக்தர்கள் குவிந்தார்கள். எப்பொழுதும் குவிவார்கள். அந்த காலத்தில் நான் சிறுவயதில் இருக்கும்போது இந்த பகுதிக்கு மாட்டு வண்டி கட்டி கொண்டு வருவார்கள். இப்போது நவீன காலம் என்பதால் அதிகமான வாகனங்கள் பெருகிவிட்டது. அதனால் கார், பைக் போன்றவற்றிலே வந்து விடுகிறார்கள். சிறு வயதாக இருக்கும்போது மாட்டு வண்டியில் வருவார்கள். முதல் நாளே வந்து பக்கத்தில் உள்ள திருப்புல்லானியில் தங்கிவிடுவார்கள். அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் வந்தார்கள். இப்பொழுது நவீன காலம் என்பதால் எல்லோரிடமும் பைக், கார் போன்றவற்றில் வந்து குவிந்து விடுகிறார்கள். இங்கு அன்னதானமும் இன்று நடந்தது. மிகவும் விசேஷமாக இந்த aadi amavasai தினம் கொண்டாடப்படுகிறது. அதாவது முன்னோர்களுக்குரிய திதி தர்ப்பணம் போன்றவை இங்கு செய்யப்படுகிறது. ராமேஸ்வரத்திற்கு வருபவர்கள் இங்கு வருவார்கள். ராமேஸ்வரத்திற்கு வர முடியாதவர்கள், அதாவது வந்து அங்கு செல்ல முடியாதவர்கள் போன்றவர்கள் கூட இங்கு வரலாம். ஏன்னா இந்த இடத்திற்கு வந்து மிகவும் விசேஷம். இந்த இடத்தில் செய்வது மிகவும் விசேஷம். எல்லா விதமான தோஷங்களும் உடனே நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. இந்த இடத்திற்கு ரத்னாகரம் என்ற ஒரு இன்னொரு பெயர் ஒன்று உண்டு. இங்கு ஒரு ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. இந்த சேதுக்கரையில் நீராடிவிட்டு இந்த ஆஞ்சநேயரை வணங்கி, பக்கத்தில் உள்ள விநாயகரை வணங்கி, பக்கத்தில் ஒரு முனீஸ்வரர் ஒருவர் இருக்கிறார், அவரையும் வணங்கி இங்கிருந்து செல்வார்கள். மட்டுப்படா முனீஸ்வரர் என்பது இங்குள்ள எல்லை காவல் தெய்வம். அவரையும் வணங்கி, இந்த விநாயகரையும் வணங்கி, இந்த ஆஞ்சநேயரை வணங்கி முன்னோர்களுக்குரிய திதி தர்ப்பணம் கொடுத்துவிட்டு இங்கு பக்தர்கள் செல்வார்கள். நிறைய அன்னதானங்கள் போன்றவை வழங்கப்படும். வருடா வருடம் தை aadi amavasai மற்றும் மகாலய அமாவாசை இங்கு சிறப்பு பெற்றது. விசேஷ ஹோமங்கள், திலா ஹோமம் போன்றவை இங்கு செய்வது மிகவும் சிறப்பு என சொல்லப்படுகிறது. ராமேஸ்வரத்தில் செய்வது சிறப்பு என்றாலும் இங்கு செய்வது அதைவிட சிறப்பு என பொதுவாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இங்குதான் சேது பாலம் அமைந்தது. ராமர் வந்து இங்கிருந்து தான் வானர சேனைகள் உதவியுடன் இலங்கைக்கு சென்றார் என்பது வரலாறு மற்றும் ஐதீகம். அதனால் இங்கு வந்து தர்ப்பணம் மற்றும் அனைத்து காரியங்களும் செய்வது மிகவும் சிறப்பு. இந்த இடத்தில் பாருங்கள், நிறையா இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசைன்னா நிறையா இந்த யாசகர்கள், யாசகம் பெறுபவர்கள்லாம் நிறையா வந்திருப்பாங்க.
நிறையா வந்து நீராடுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்கள், நிறையா நீராடுறாங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். நீராடிட்டு போகிறாங்க. எல்லாம் தர்ப்பணம் திதியெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. அளவுக்கு அதிகம் மற்ற நாளில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஈ காக்கா கூட இருக்காது. அந்த மாதிரி அமைதியாக இருக்கும். இந்த aadi amavasai அன்று இந்த இடத்துல வந்து நம்ம நிற்கக்கூட முடியாது. ஒரு ஓரத்தில் நின்று நிற்கக்கூட முடியாது. யாராவது வந்து கொண்டே இருப்பார்கள், சென்று கொண்டே இருப்பார்கள். அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான க்ரௌடு இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல பாருங்களேன், இங்கே தான் வந்து இந்த கடற்கரை, இந்த sethukarai கடற்கரை, இங்கே தான் நீராடுவாங்க. எவ்வளோ பேர் நீராடுறாங்கன்னு பாருங்கள். எத்தனை ஆயிரம் பேர் நீராடிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு சிறப்பான இடம். இந்த பகுதியில் திதி தர்ப்பணம்லாம் செய்வாங்க. அந்த கூட்டமாக இருக்கிற பகுதிகளில் அதிகமாக செய்வாங்க. ரொம்ப சிறப்பு பெற்ற ஒரு இடம் இந்த sethukarai.